ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 741வது நாமாவளி ரம்பாதி வந்திதா.
லாஸ்யப்ரியா லயகரீ லஜ்ஜாரம்பாதிவந்திதா.
வந்திதானா வணங்கப்படுகிறவள் அப்படின்னு அர்த்தம். வணங்குவது அப்படின்னா என்ன அர்த்தம்? அபிவாதன ஸ்துத்யோகோன்னு பேர். போற்றி சொல்லுவது, தன்னை அவர்களுக்கு அறிமுகப்படுத்துவது. சாமிக்கு நம்மளை யாருன்னு சொல்லணும். நான் இந்த மாதிரி வந்திருக்கேன், எனக்கு ஏதாவது பார்த்து தயவு பண்ணுன்னு சொல்லணும். நம்மளோட உள்ள உணர்வையோ நம்மளுடைய எண்ணத்தையோ அவள்கிட்ட சொல்லணும். ஸ்துதியோ அவளை பார்த்து நேரடியாக உண்மையான வார்த்தையால் ரெண்டு வார்த்தை சொல்லி பாராட்டுறது. அதனால் வந்திதான்னா வணங்கப்படுகிறது. இதுக்கு அடுத்தது என்ன சொன்னாங்க? ஆதிசப்தம் அப்படின்னா முதலிய அப்படின்னு அர்த்தம். ரம்பாதி அப்படின்னா இப்போ இதை இந்த நாமாவளியை இந்த பகுதியை விளக்கிறதுக்கு அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். நவகிரகம் அப்படின்னு சொல்லுவாள். கிரகம்னு சொன்னாலே 9 சேர்ந்து வந்துடும். அதே மாதிரி சப்த மாதா அப்படின்னு சொன்னால் 7 சாமி சேர்த்து வரும். அதில் எந்த சாமியும் ஒன்றை விட்டுட்டு இன்னொரு சாமியும் வராது. இப்போ வாராகியை கும்பிடுறோம் அப்படின்னு வச்சுங்களேன், சப்த மாதா 7மே வந்துடும். இந்த மற்ற 6ம் சேர்ந்து தான் வரும். வாராகி தனியாக வராது, உபாசனையில் தனியாக வராது. மந்திரம் சித்தி பண்ணினால் அது வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அடுத்த தேவதையை இழுத்துன்னு தான் வரும், தானாக வராது. அதெல்லாம் இது என்னன்னு கேட்டிங்கன்னா சில கூட்டாக இருக்கக்கூடிய தேவதை. இப்போ நட்சத்திர தேவதை 27 வந்துடும். ஒவ்வொரு நட்சத்திரம் ஒரு தேவதை இருக்குது. அந்த 27 தேவதையும் ஒன்றா தான் வரும், தனித்தனியாக வராது. அஸ்வினி தேவர்கள் ரெண்டாக தான் வருவா.
தனியாக அஸ்வினி தேவரில் ஒருத்தரை உபாசனை பண்ண முடியாது. அந்த மாதிரி அப்சரஸ் அப்படின்னு ஒரு 8 பேர் இருக்கா. 8ன்னு சொல்கிறா, 16ன்னு சொல்கிறா. அவளுக்கான பேர்லாம் அழகாக அதில் குறியீடோட பேரெல்லாம் தனித்தனியாக இருக்குது. காசியில் இந்த அப்சரஸ்திரிகளுடைய உபாசன கோயில்கள் தனியாக இருந்திருக்கு ஒரு காலத்தில். அவள் கும்பிட்டவா, அதை வந்து அனுபவத்தில் அனுபவிச்சவாள்லாம் இருக்கா. இந்த அப்சரஸ்திரிகள் நேரடியாக வருவா. அந்த மாதிரி அப்சரஸ்திரீ ஒரு 8 பேர் இருக்கிறதா ஒரு பட்சம். அந்த 8 பேரில் முதன்மையானவளுக்கு ரம்பான்னு பேர். ரம்பாதி வந்திதா. அவ வந்து அம்பாலை கும்பிடுறவ. இவ எல்லாரும் அம்பாலை கும்பிடுறவா. சென்னையில் கோடம்பாக்கத்தில் ஒரு கோயில் இருக்கு, வாலீஸ்வரர் பாரத்வாஜேஸ்வரர்னு நினைக்கிறேன். அந்த கோயிலில் இந்த 8 பேருக்கும் சிலை வச்சிருக்கா. சுத்தீரம் பிராகாரத்தில் இருக்கு. இவ வந்து நாட்டிய பெண்கள், தேவலோகத்து நாட்டிய பெண்கள் இந்த அப்சரஸ்திரீங்கிறவா. இவாளுடைய சிறப்பு என்னன்னா, எந்த பெண்ணுடைய வடிவத்தையும் எந்த ஆணுடைய வடிவத்தையும் எந்த வஸ்துவனுடைய வடிவத்தையும் இந்த அப்சரஸ்திரீகளால் எடுத்துக்க முடியும். அப்படியே மரமா நிற்பா, அப்படியே குருவியா பறப்பா, அப்படியே பாம்பா இருப்பா. எந்த வடிவத்தை வேணாலும் எடுத்துக்கலாம். அப்சரஸ்திரீகளுடைய மிகச்சிறந்த பண்பு அது. ஆகமங்களில் கோயில்களில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது, குறிப்பாக சைவாலயங்கள் சைவம் சார்ந்த விஷயங்களில் சொல்லும்போது கும்பாபிஷேகம் பண்ணும்போது அஷ்டமங்கலம் அப்படின்னு ஒரு பலகை, இவர்களுக்கெல்லாம் வடிவம் வச்சு கலசம் வச்சு வழிபாடு பண்ணுற வழக்கம் இல்லை. அதனால் பலகை, அத்தி பலகையில் பெண்களை வரைந்து அவர்கள் கைகளிலே ஒரு 8 வஸ்துவை பிடிச்சிருக்கா சொல்லுவாள். சமணத்தில் இவளை பற்றி மிகச்சிறந்த சிறப்பான குறிப்புகள்லாம் இருக்குது. அதில் ரம்பா, ஊர்வசி, மேனகா, திலோத்தமா, காமுகி, காமவர்த்தனி, கிருதாச்சி அப்படின்னு ஒரு 7-8 பேர். அந்த 8 பேருமே ஒன்றாக சேர்ந்து அனுகிரகம் பண்ணுறவா. இவா எல்லாருமே அம்பாளுடைய உபாசகாள். அபிராமி பட்டர் மிக தெளிவாக சொல்றா, வலை கை அமைத்து, வலைக்கை அமைத்து. நிறைய வளையல் சத்தம் கேட்கும் இவ வந்தா. உபாசனை, இதெல்லாம் உபாசனை ரகசியம். வளையல் சத்தம் கேட்கும். ஒரு 7-8 பேர் ஒன்றா சேர்ந்து பேசிட்டு அப்படியே நடந்து வரா மாதிரி இருக்கும். தேவலோகத்து மங்கையர்கள் மிகுந்த அழகை கொண்டவர்கள். மனதில் ஒரு எல்லளவுக்கும் கூட ஒரு தவறான எண்ணம் வராது இவாளை பார்த்தா. அதனால இவாளுக்கு மங்கள தேவதைன்னு பேர்.
இப்படி ஒரு அவளை பார்த்தோன்னா அவள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு தான் ஒரு எண்ணம் வரும். ஒரு அன்பு தோன்றும், ஒரு நெருக்கம் தோன்றும். அப்படிப்பட்ட அப்சரஸ்திரிகள். இவ கையில் என்ன வச்சுருக்கான்னா நந்தி, ஸ்வஸ்திகம், கண்ணாடி, தீபம், யுக்ம சாமரம் இதெல்லாம் வச்சுட்டு வருவா. அதை வச்சுட்டு தான் இது திலோத்தமையா, இது ஊர்வசியா, இது மேனகாவான்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். அது எந்த பொருளை தூக்கின்னு வருதோ அந்த பொருளுக்கு தகுந்த மங்களம் அதை வணங்குகிறவருக்கு ஏற்படும். ஒரு உதாரணம் பாருங்க, ஒரு மனிதனுக்கு என்னதான் பண்ணாலும் 8 துறை தான். ஒன்று உடம்பு சம்பந்தமாக அவன் கேட்கணும், இல்லைன்னா உள்ளம் சம்பந்தமாக கேட்கணும், இல்லை அறிவு சம்பந்தமாக கேட்கணும், இல்லை ஆன்மா சம்பந்தமாக கேட்கணும். இந்த 4 தான். இந்த 4த்துக்கும் ஆப்போசிட் இருக்கு. உடம்புக்கு வியாதியை நிவர்த்தி பண்ணுறது, ஆரோக்கியத்தை கொடுக்கறது, இல்லை இளமையை தர்றது. உள்ளத்துக்கு மகிழ்ச்சியை கொடுக்கறது, இல்லை துக்க நிவர்த்தி. அறிவுக்கு குழப்பத்தை கொடுக்கறது, இல்லை தெளிவாக்குறது. ஆன்மாவுக்கு சுதந்திரத்தை கொடுக்கறது, இல்லைன்னா கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இந்த 8 தான். இந்த 8 தான். இந்த 8ஐயும் இவா 8 பேரே கொடுத்துருவா. எவ்வளோ அற்புதம் பாருங்க. ஒரு எளிய வழிபாட்டு முறை. இவெல்லாம் ஒரு விளக்கேற்றி வச்சு கும்பிட்டா உடனே வந்துடுவா. வெறும் விளக்கு சாதாரணமாக நல்லா ஊற்றி ஒரு விளக்கேற்றி வச்சு இந்த ரம்பாதி வந்திதா அப்படின்னு ஒரு நாமாவளியை சொன்னால் இந்த 8 தேவதையில ஒத்தி வந்தால் 8 பேர் வந்துடுவா. இந்த 8 பேருமே இந்த வையத்துள் வாழ்வாங்கு வாழ்கின்ற அனைத்து செல்வத்தையும் தர வல்லவர்கள். அதுதான் சிறப்பங்க. இவா நினைச்சா மோட்சத்துக்கு பரிந்துரை பண்ணலாம். இவா அம்பாள்கிட்ட இவா நேரடியாக பேசுவா. இப்போ என்னன்னா அடியவரை பிடிச்சி சாமிகிட்ட போற மாதிரி அது. அப்பூதி அடிகள்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து அப்பரையே சுவாமியா கும்பிட்டார் சைவத்தில். அவரும் ஒரு அடியவர். அவரை கும்பிட்டே அவர் மோட்சத்துக்கு போனவர். அந்த மாதிரி அடியவர்களை வணங்குகிறவர்களை வணங்கி வணங்கக்கூடிய தெய்வத்தினுடைய அனுகிரகத்தை பெற்று தருவதற்கான ஒரு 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 வழியை lalitha sahasranamam நமக்கு சொல்லி இருக்கிறது. அது அந்த வகையில ரம்பாதி வந்திதா இவா 8 பேரையும் வணங்குறதுனால அம்பாளுடைய அனுகிரகத்தை நம்ம வாங்கிக்கலாம். தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம். ஆனால் அவ அந்த 8 பேருமே எதை கொடுக்க வல்லவானா, நாம இன்னைக்கு எதை கேட்குறோமோ அதெல்லாம் இன்னைக்கு உலகியல்ல நம்ம இந்த சரீரம் இருக்கிற வரைக்கும் இந்த வாடை நமக்கு இருக்கும். அந்த வாடையில என்னன்னா வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வான்னு வள்ளுவர் சொல்ற மாதிரி என் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் அப்படின்னு சொல்லுவார். இந்த லோகத்துல பரம சௌக்கியத்தோட ஒரு மனிதன் வாழற பதவியா இருக்கட்டும், செல்வமா இருக்கட்டும், ஆரோக்கியமா இருக்கட்டும், பணமா இருக்கட்டும், எல்லாத்தையும் இந்த ஒரே ஒரு நாமாவளி ரம்பாதி வந்திதா அப்படின்னு சொல்லிட்டேன்னா கண்டிப்பான முறையில் அந்த அனுகிரகத்தை பண்ணும். இன்னும் இதோட விரிவான தகவல்களை நீங்கள் வந்து கோயில்களில் பூஜை பண்ணும்போது அந்த மற்ற தேவதை அது வச்சுருக்கிற விஷயம் அது ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு செல்வத்தை கொடுக்கும். இப்போ செல்வம் ஒருத்தருக்கு வேணும்னு கேட்குறாருன்னு வச்சுங்களேன், அது வழக்கத்துக்குன்னு வரும். ஆஹா, அப்போ செல்வம் வந்துடும். இப்போ பூமி செல்வம் ஒருத்தருக்கு பதவி வேணும் அப்படின்னா சாமரத்துக்குன்னு வரும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாள். இந்த 8 பேரும் அவ்வளோது சிறப்பான இவர்கள் தாயை ஒத்தவர்கள். நம்முடைய உலக செல்வங்கள் அனைத்தையும் வாரி வழங்க வல்ல தேவதை. இவ வந்து முதுமையாக வரமாட்டா. அதை lalitha sahasranamam மிக தெளிவாக சொல்கிறது. இவ வந்து இளமையாக இருக்கக்கூடிய அந்த பருவத்தில் உள்ள தேவதையாக தான் வருவா. அவளை பார்த்தா அப்படி ஒரு தெய்வ கலை வரும். அதை அடையாளத்தோடு சொல்கிறோம். இவ வழக்கேற்றி வச்சா போதும். இப்போ சில பேர் வந்து என்ன பண்ணுவான்னா, இந்த ரம்பாதி வந்திதாக அம்பாளுக்கு 8 விளக்கு போட்டு வழிபாடு பண்ணுவாள். மற்ற 8 மற்ற இதுக்கு சிறப்பு இல்லை. ஒரு சில குறிப்பிட்ட நாளில் மாத்திரம் அந்த 8 விளக்கை ஏற்றி வழிபாடு பண்ணினால் இந்த 8 பேருடைய அனுகிரகத்தையும் நாம் பூரணமாக அனுபவித்து இந்த வாழ்வியல் செல்வம் அனைத்தையும் பெறலாம். அதுதான் அந்த நாமாவளியினுடைய சிறப்பு. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.